மாமன்னர் மருதாபி இளைஞரின் சிறப்பு செய்கிறார்.
ஓடி ஓடி.
முதல் பரிசு பெறுவதற்கு போடுங்க. ஐயமுத்தாம்பட்டி ராஜா பார்த்திபான், மதுரை மாவட்டம் ஐயமுத்தாம்பட்டி ராஜா 13 அடியார். இரண்டாவதாக அரியாக்குறிச்சி மாவீரா ரவிச்சந்திரன். முதல் பரிசு பெறுவதற்கு ஐயமுத்தாம்பட்டி பார்த்தி. பண்ணைபுரம் சீரகன் புளியரிதமும் ரஞ்சிதா பேக்கரியா, உறுதிக்கோட்டை மகா பைனான்சா வேணுயா. அண்ணா வேணுதானே அண்ணே ஏந்தகாரன் ஒன்றல்ல இரண்டல்ல 13 அடிகள். முதலாவதாக ஐயமுத்தம்பட்டி, இரண்டாவதாக பண்ணைபுரம், மூன்றாவதாக அரியாக்குறிச்சி, நான்காவதாக. ஒன்றல்ல இரண்டல்ல 13 அடியார். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? ஆகா என்னப்பா போச்சு பார்த்தியன் கோட்டை கருப்பு கோரி. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஐயமுத்தன்பட்டியை சேர்ந்த ராஜ பார்த்திபன் உசிலம்பட்டி JPS பாய். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு அரியாக்குறிச்சியை சேர்ந்த மாவீரன் ரவிச்சந்திரன். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மார்த்தியன் கோட்டை கருப்பு தேவரா, பனங்காடு அசோகா, காளையார்கோவில் பெண்ணினா நாகராஜா, பூதக்கோட்டை மாணிக்கம் செட்டியார், காளையார்கோவில் அருண் பிரதர்சா, ஆலம்பட்டி பர்மா காளி, மதகுப்பட்டி மாம்பல வெள்ளச்சந்திரா, ஊட்டிக்கோட்டை மகா பதினொன்றா, காளையார்கோவில் MPK நம்பர்கள் 18ஆம் நிகிலேசா, சுந்தரேந்தலை சேர்ந்த கோவில் ராஜாவா, பனங்காடி அசோகா, மதுரை மாவட்டம் தெற்கு தெரு சந்தோஷ் சிவகங்கை ஊராட்சி மன்றத்தின் தலைவர் பிள்ளப்பன, மார்க்கென்கோட்டை கருப்பு தேவரா, நடுவத்தாறு சங்கையா டிராவல்ஸா.
இந்தா போனேன்.
ஒன்றல்ல இரண்டல்ல 13 அடியா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக உறுதிக்கோட்டை மல்லா பைனான். சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? கடுமையான போராட்டம். முதலாவதாக உறுதிக்கோட்டை மகா பைனான், இரண்டாவதாக ஐயமுத்தம்பட்டி பார்த்திபன், மூன்றாவதாக ஆலம்பட்டி பர்மாகாளி, நான்காவதாக பன்னங்காடி அசோக், ஐந்தாவதாக மார்க்கின்கோட்டை கருப்பு தேவர் 76 சந்திரு டிராவல், ஆறாவதாக அரியாகுறிச்சி ரவிச்சந்திரன், ஏழாவதாக மூன்று காளையார்கோட்டை புதினா நாகரா. ஒன்றல்ல இரண்டல்ல 13 வடியால். 13 வடிகளிலே 7 வண்டிகள் கடுமையான போராட்டம்.
நடந்து முடிந்த பெரிய மாட்டு பந்தயத்திலே முதல் பரிசினை தட்டி சின்னமான கொல்லங்குடி இடையப்ப போனார் பெண்ணினா நாகராஜ் காளையார் கோவில்.
நிப்பாடிக்கண்ணே.
இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர். நடந்து முடிந்த பெரிய மாட்டிலே முதல் பரிசினை தட்டி சென்ற மாடு கொல்லங்குடி இடையப்ப போனார் காளையார் கோவில் பெண்ணினா நாகராஜ்.
அப்படி நிப்பாட்டிக்கண்ணே. லாஸ்ட் ஆடுங்க.
மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற மாடு
ஆ லாஸ்ட் ஆட்டு பண்ணு பாரு. சரி பாரு.
மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா?
ஆ ஓடி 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 அப்பா. ஓடி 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 ஓடி.
கடுமையான.
புதுமலைப்பட்டி முருகலை தேவர் சிவகங்கை மாவட்டம் மதகுபட்டி மாம்பழ வெள்ளக்கண்ணு ஓட்டுநர் சார்பு கொத்தகுடி நந்தா. இரண்டாவதாக உறுதிப்பட்டி மல்லா பைனார். மூன்றாவதாக பனங்காடு அசோக். நான்காவதாக மார்க்கங்கோட்டை கருப்பு தேவர் இருபத்தாறு கொண்டிருக்காவல். ஐந்தாவதாக ஐயமுத்தான் பட்டிய பார்த்திபன். ஆறாவதாக வந்து முதல் கண்மாய் ஊராட்சி மன்றத்தோட தலைவர் வெள்ளப்பான் முத்துமார். ஏழாவதாக வந்து மாதிரி ஐயா குறிச்சி மாவீரன் ரவிச்சந்திரன்.
ஓடி ஓடி.
13 வண்டிகளிலே 7 வண்டிகள் தனியாக. இந்த காரணம் போடுப்பா. அண்ணா போய் திருப்பிட. அண்ணா இந்த கார்ல போக்கல. அண்ணா சுத்துறேன் சுத்துறேன் அப்படியே சுத்துறேன் சுத்துறேன் சும்மா சுத்துறேன். இருங்கப்பா, அவசரப்படாதீங்கப்பா, ஃபர்ஸ்ட் அவசரப்படாது. சுத்துறேன். முதலாவதாக மாம்பழ வெள்ளக்கண்ண மதகு பட்டிய. போடுங்க போடுங்க போயிட்டே இருங்க. ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் தான் பிடிக்கணும். ஓட்டால் இன்னொரு ஒரு ஆள் பிடிச்சுக்கிறங்க. இரண்டாவதாக ஒரு கோட்டை, மூன்றாவதாக மார்க்கின் கோட்டை. போட்டுமே நான்கு. ஒரு ஆள் பிடிப்பா தம்பி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிங்க. ஏன் போடுப்பா, ஓட்டுறா ஓட்டுறா, மாட்டை போடுறா. ஐயமுத்தான் பட்டி பார்த்துட்டு போட்டா வேன் போடுப்பா, போடுப்பா, வேன் போடுறா, வேன் போட்டுங்க, வேன் போடுப்பா. மாட்டு போடுறா, மாட்டு போடுறா, போடுப்பா தம்பி. ஒரு இல்லை, ஒரு இல்லை. ஏன் போடுப்பா, வேன் போடுப்பா. தம்பி இந்த காரு.
இங்கே உள்ளே போயிருக்கீங்களே. ஆ இல்லை, ஓடி ஓடி.
இரண்டாவதாக உறுதிக்கோட்டை மகா பைதான். மூன்றாவதாக பனங்காடி அசோக். நான்காவதாக முதல்பட்டி மாம்பல வெள்ளக்கண்ண முதுமலைப்பட்டி மாயழக தேவா. ஐந்தாவதாக ஐயமுத்தான்பட்டி பார்த்திபார் கோபிஎஸ் பாய். ஆறாவதாக மூன்று மாடு சிவல்கன்மாய் ஊராட்சி மன்றத்தோட தலைவர் வெள்ளப்பன் முத்து மாறிய. ஒன்றல்ல இரண்டுல 13 வண்டிகளிலே 6 வண்டிகள் தனியா, 5 வண்டிகள் தனியா. தம்பி இந்த பைக்லாம் வந்து இல்லைங்க, எப்படியா பண்றியா? ஏய் தம்பி, அந்த வீடுக்கு பக்கத்துல ஒரு பைக் வந்து சொல்லையா, உனக்கு என்ன வேணும்? வந்து சொல்லுங்க, வேணாம் அநியாயம் பண்றியா? மாடு அடுத்த பக்கத்துல ரெண்டு மாடு வருங்கயா.
ஆ, சென்டராக போய்க்கிறேன்.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் மார்க்கன்கோட்டை கருப்பு தேவர் நிறுவத்தாவும் சந்துரு டிராவல். இரண்டாவதாக உறுதிக்கோட்டை மகா பைனா. மூன்றாவதாக மதகுப்பட்டி மாம்பழ வெள்ளக்கண்ண முதுமலைப்பட்டி மாயழக தேவர். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்ட மார்க்கன்கோட்டை கருப்பு தேவர் நடுவத்தாவும் சந்துரு டிராவல். இரண்டாவதாக உறுதிக்கோட்டை மகாபைனா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மாம்பழ வெள்ளக்கண்ண முதுமலைப்பட்டிய மாயழக தேவர். ஐந்தாவது அனுமதித்த பனங்காடியாசோ. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்ட மார்க்கன் கோட்டை. என்ன பேரு
சென்டராக
எனக்கு தெரியலையா? இப்ப நீங்க வந்து சொல்லுங்க.
அண்ணா, இப்படி சென்டராக வச்சு.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்ட மார்க்கன் கோட்டை.
முருகனா சூரியவா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் பண்ணைபுரம் ஜீவகன் புலியடிகம்ம ரஞ்சிதா பேக்கரி. ஓட்டி வருகின்ற சாரதி முருகன். ரெண்டு கரிமையில, அதுவும் கரிமையில, இதுவும் கரிமையில. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு போர்பா முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் பண்ணைபுரம் ஜீவகன். புலியடியாப்பா ரைட் ஓட்டாடி உள்ளோட்டி வரப்பு அடிக்கிறீங்க, ரெண்டு உள்ளோட்டி வந்து அடிக்கிறீங்க. மீண்டும் முதலாவதாக மதகுபட்டி மாம்பழ வெள்ளக்கண்ண. பாத்துப்பா பாத்துப்பா, சைட்ல போசுப்பா. இரண்டாவதாக தேனி மாவட்டம் பண்ணைபுரம் ஜீவகன் புலியடிகமம் ரஞ்சிதா பேக்கரி. மூன்றாவதாக உறுதிக்கோட்டை மகாபைனான் கொட்டகுடி நந்தனா எட்டிச்சேரி முருகனா முருகனா. கடுமையான பண்ணைபுரம் முருகனா. முதல் பரிசு வேதனை மூடுமே. முதல் பரிசு பெறுவதற்கு
சென்ட்ராஜ்.
சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? முதலாவதாக மதகுபட்டி மாம்பழ வெள்ளக்கண்ண புலிமலைப்பட்டி மாயழகு தேவரா வாழப்பட்டி பர்மாகாளியா கொட்டகுடி நந்தா புதுக்கோட்டை மகா பைனான். மூன்றாவதாக புலியடிதமம் ரஞ்சிதா பேக்கரி. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு ஆலம்பட்டி பெருமாகாளி. ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி நந்தா. இரண்டாவதாக உறுதிக்கோட்டை மகா பைனான். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு உறுதிக்கோட்டை சேர்ந்த மகா பைனான். மூன்றாவதாக புலியடிதமம் ரஞ்சிதா பேக்கரி. கடுமையான போராட்டம், மூன்று வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டம் நாடு ஆலம்பட்டி பர்மாகாளி. வீடு கோப்பு ஓட்டாளி ஓட்டி வரசு அடிக்கிறீங்க, யாரும் மறிச்சுக்க கூடாதா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆலம்பட்டி பர்மாகாளி மதகுபட்டி மாம்பழ வெள்ளக்கண்ண.
அங்கிட்டு சென்ட்ராஜ்.
இரண்டாவதாக உறுதிக்கோட்டை மகா பைனான் உறுதிக்கோட்டை கதிரேசார். ஓட்டி வருகிற சாரதி எட்டிச்சேரி முழுவர். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் புலியடிதமம் ரஞ்சிதா பேக்கரையா. தேனி மாவட்டம் பண்ணைபுரம் சீவகன் ஓட்டி வருகின்ற சாரதி முருகன்.
ஓடி ஓடி.
நான்காவது பரிசு பெறுவதற்கு 4, 5, 6க்கு கடுமையான போராட்டம். வேண்டாம் உலகி வரிசை அடிக்கிறது விருது கேட்டா. முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு ஆலப்பட்டி பர்மாகாளி மதல்பட்டி மாம்பழ வெள்ளக்கண்ண போடுமனே. ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி நந்தான். இரண்டாவதாக உறுதிக்கோட்டை மகா பைனான் ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிச்சேரி மோக. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் பண்ணைபுரம் சீவகன் புலியடிதமும் ரஞ்சிதா பேக்கரி.
புலியடி தம்மம் ரச்சிதா பேக்கரி ஓட்டு வருகின்ற சாரதி முருகன். போடுமே போடுமே. முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு ஆலம்பட்டி பர்மாகாளி. போடுப்பா போடுப்பா. ஓட்டு வருகின்ற சாரதி கொட்டகுடி நந்தா. மாட்டை தாங்கப்பா, மாட்டை தாங்கப்பா, மாட்டை தாங்க. கொடி எல்லாம் முடிஞ்சிச்சு. எலிய தம்பி மாட்டை தாங்குற பசங்க அப்படி இருப்பாட்டேன். கொடி வாங்கினேன் அண்ணா, கொடி வாங்கினேன். ஓட வேண்டி இருப்பாட்டேன். முதல் பரிசு தட்டி சென்ற மாட்டினுடைய பாத்திரா ஓட்டாளி உள்ளோடு ஒரு கோடி கிடப்பா. கடுமையான ஓட்டாளி மறிக்கையா. நான்காவதா மதுரை மாவட்டம் ஐயப்பத்தான்பட்டி பார்க்குடன்.